உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ அலட்சியப்படுத்துவாயானால் நாளை நீ தேடிச் செல்வது உன்னை அலட்சியப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த அமாவாசையினுடைய விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, நான் எதற்காக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள்ளாமல் நீ அப்படியே சென்று விடுவாயானால் இனி எப்பொழுதுமே இந்த கந்தன் உன்னை தேடி வர முடியாது. ஏனென்றால் நான் வருகின்ற பொழுது உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் என்னால் நடத்தப்படும். அப்படி நடத்தப்படுகின்ற விஷயத்தை நீ உறுதியாக பெறுவதற்கு தயாராக இல்லை என்றால் இனி என்ன நடத்தியும் உனக்கு பலனில்லை என்று தானே அர்த்தம். எந்த விஷயமும் உனக்கு கிடைத்து எந்த லாபமும் இல்லை என்று தானே அர்த்தம். அப்படியானால் கந்தன் உன்னை தேடி வருவதற்கு அர்த்தமே இல்லை என்று தானே அர்த்தம். என் குழந்தையே, உன் அப்பன் நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது? உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் உனக்கு சரியாக தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையும் கண்டு கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் நீ வாழ்ந்தது எல்லாம் போதும். இனி நீ உனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். அதுவும் கந்தனின் அருளோடு. இந்த அமாவாசை நாளில் உன்னிடத்தில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் அழகுபடுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்த ஒரு விஷயம் என்றாவது ஒரு நாள் உன்னால் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால் நாளை நீ யாரையும் தேடிச் செல்லும் பொழுது உனக்கும் அவமானங்கள் தான் மிஞ்சி நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் தேடி வருவதை பொக்கிஷமாக நினைத்து பழகு. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு முக்கியமான காரணம் மறைந்து கிடக்கிறது. அப்படியானால் உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலுமே தெய்வத்தினுடைய அருள் உனக்கு இருக்கின்றது. எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீ பழகும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே ஏமாற்றம் கிடைக்காது.
அதனால் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தனை நீ அன்போடு வரவேற்கும் பொழுது நான் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்கு கொடுப்பதற்காகவும் தான். இதையெல்லாம் சரியாக பின்பற்றி கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ சரியான தருணங்களை எதிர்நோக்க வேண்டும். உன்னோடு எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பன் நான் இருக்கிறேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உன்னை வழிநடத்த நான் வருகிறேன். துன்பங்களும் துயரங்களும் ஆட்டி படைத்தது என்று சொல்கின்ற நேரத்தில் நான் உன்னை அதிலிருந்து மீட்டெடுத்து விடுகின்றேன். அப்படியானால் இத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்காக உன் அப்பன் நான் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் யாருமே காயப்படுத்தாமல் மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு ஒதுங்கிச் செல்பவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இல்லை என்றால் இந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கும் பொருட்டு அவர்களோடு மீண்டுமே நல்லபடியாக பேசத்தான் செய்கிறார்கள். இதுபோன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம். ஒவ்வொருவரும் அவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களின் செயல்களை உணர்ந்து கொண்டு அதற்கு பின்னால் வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள பழகு. நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த நிலையிலும் தோல்வி என்பதே கிடையாது என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் வந்து உன் முன்னால் நின்று விட்டேனானால் அதன் பிறகு நீ எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பெரிதாக ஏக்கப்பட வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்காது. நீ நினைத்து விட்டால் அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். நீ மனது வைக்க வேண்டும். ஆனால் நீ மனது வைக்கத்தான் தாமதமாகின்றது. அதனால்தான் இத்தனை நாளும் உன் அப்பன் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றேன். இல்லை என்றால் நான் உன்னோடு தங்கிவிடுவேன் அல்லவா? உன்னோடு இருந்து கொண்டிருப்பேன் அல்லவா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் வாழ்க்கை என்கின்ற ஒரு இடத்தில் நீ நல்ல பிள்ளையாக வாழ்ந்துவிட வேண்டும். எல்லாமும் நல்லதாக உனக்கு நடக்க வேண்டும். நன்றி கொண்ட மனிதர்களை காண்பது மிகவும் கடினமான ஒரு காரியம். அதனால் நீ எல்லோருக்கும் நன்றியோடு இருக்க பழகு. எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை நான் நடத்தி கொடுக்கின்றேன். இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என்னை உதாசீனம் செய்து விடாதே. உன்னை நல்வழிப்படுத்த நான் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்திட்டாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை நடத்தி தந்திட்டாலும், இதையெல்லாம் உணர்ந்து நீ எப்பொழுதும் போல பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். நல்லது என்றுமே உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற இந்த விஷயங்கள் ஒரு நொடிப்பொழுதும் உன்னை விட்டு விலகாமல் எந்த நொடியிலும் உனக்கான வெற்றியை உன் முன்னால் உறுதி செய்து உன்னோடு இருந்து நான் தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ உறுதியாக புரிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்கின்ற நேரம் வந்துவிட்டது. உன்னோடு இதுவரையிலும் பயணித்த அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள். எதை உறுதியாக நம்புகிறாயோ, எந்த விஷயத்தை உறுதியாக ஏற்றுக்கொள்கிறாயோ, அந்த விஷயத்தை நீ தெளிவாக கொண்டு வந்து உன் வாழ்க்கையில் அரங்கேற்றத் தொடங்கு. நிச்சயமாக அதில் உனக்கு நல்லதே நடக்கும். இந்த கந்தன் இதைத்தான் வைக்க வேண்டும், நீ இதைத்தான் தொட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவோடு தான் உன் வாழ்க்கைக்குள் வந்திருக்கிறேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயத்திலும் நீ கலக்கம் கொள்ளாதே. ஒருபோதும் நீ பதற்றமடையாதே. கந்தன் இருக்கும் வரை உனக்கு பயம் கிடையாது. அப்பன் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய சிந்தனையும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு எதையும் தருகிறேன் என்றால் இனியும் இந்த வாழ்க்கையில் மேலும் பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரத்தை எதிர்நோக்கிய என் பிள்ளைக்கு நல்ல காலமே பிறந்து விட்டது. நீ செய்கின்ற செயல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.